குமார், நல்லா இருக்கீங்களா?
எனக்கு இந்த பக்கம் காத்தடிக்குது.
பார்த்து ரொம்ப நாளாச்சு.
அப்படியா?
ஆ,
என்ன பண்ணுறீங்க? என்ன திடீர்னு இந்த பக்கம்?
எல்லாம் ஒரு வேலை இருக்கு
நாங்கள் வந்த நோக்கம்
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடு.
பண்ற சொல்லி தட்டுமா? உள்ள வரலாமா? இல்ல வேலையா இருக்கீங்களா?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
வாங்க.
ஒரு வருமான வாய்ப்பு தாங்க,
இதே தான் நிறையா டைம் சொல்லிட்டீங்க.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
நல்லதானுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னங்க முதலீடு இவ்வளவு போட்டு நம்ம பண்றோம், கொஞ்சம் முதலீடுலேயே ஒரு வருமானம் வந்தா நல்லது தானுங்களே.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட பினிஷிங் சரியில்லையப்பா.
இருந்தாலும் விட மாட்டேங்களான்றது தேடி வந்துடுறீங்க.
அப்படி இல்லை இல்லைங்க. இப்போ பாருங்க, வருமானம் அப்படியே ஆட்டோ ஆட்டோ ரீஃபில் அது தானே நம்ம அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடுது, ஒன்றும் கவலை இல்லை.
ஆ சரி. இதே மாதிரி தானே ஏற்கனவே ஒன்று பண்ணிட்டு இருந்தோம், அது என்ன ஆச்சு?
அது ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குங்க ஜெயக்குமார்,
எவ்வளோ நாளுங்க? ரெண்டு வருஷம்.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கேன், இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுகு மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
எல்லாமே வந்துருங்க.
அது மாதிரி இது இதாயிருமா?
அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லை, இது நல்லா இருக்குங்க, உண்மையாலுமே நல்லா இருக்கு.
சரி, எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கிறீங்க இதைய?
நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசமா பண்ணிட்டு இருக்கிறேங்க.
பரவாயில்ல.
மூணு மாசமா ஆட்டோ ரீஃபில் பாருங்க, தானே அக்கௌண்ட்டுக்கு வந்துருங்க.
இப்போ என்னைக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிருமா?
இல்லைங்க, இது பிரச்சனை எல்லாம் இல்லைங்க, நல்லா தாங்க இருக்குது, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் இல்லை.
சரி சரி. இது என்ன பேர், என்ன ஏது?
நமக்கு தேவை நமக்கு தேவைன்னா நம்மளை ஒருத்தர் ஜாயின் பண்ணி விடலாம். இல்லையா நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கிட்டு நீங்கள் பாட்டில் உங்கள் கடையை பார்த்துக்கோங்க, இந்த வருமானத்தை பார்த்து விளம்பரத்தை பார்த்து எடுத்துக்கோங்க, இவ்வளோதான் வேலை.
இதே தாங்க அதுலேயும் சொன்னீங்க, சேம் அப்படியே சொன்னீங்க.
ஏங்க அது அது கரெக்டுங்க.
அதே மாதிரி இதையும் ஓட்டுறீங்களே.
ஆணியா புடுங்க வேணாம், டார்ச்சர் பண்ற ராஸ்கல். வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா. விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டு.